வணக்கம், என் பேர் வந்து சுக்ரன் சங்கர். கடமைன்ற திரைப்படத்தை முதல் முறையாக இயக்கியிருக்கேன். முதல் படம். அனைவரும் எனக்கு வெற்றியை தந்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கி வந்து மூணாவது நாள் படம் சிறப்பாக போயிட்டுருக்கு. ஆதரவு அளித்த மக்களுக்கு நன்றி. நான் வந்து திரைப்படத்துறையில் 25 வருடங்களாக நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி எல்லாருக்கும் என்ன கஷ்டமோ அந்த கஷ்டம் எனக்கும் இருந்தது. நானும் கஷ்டப்பட்டு தான் வந்து இயக்குனர் ஆகியிருக்கேன். அதன் பிறகு நான் வந்து இயக்குனர் செல்வா சார்கிட்ட மணிகண்டா, ஆணை, தோட்டா ஒரு 5-6 படங்கள் ஒர்க் பண்ணிவிட்டு, தியாகராஜன் சார்கிட்ட பொன்னர் சங்கர் ஒர்க் பண்ணேன், மம்மட்டியான் ஒர்க் பண்ணேன், மச்சக்காரன் ஒரு படம் ஜீவனோட ஒர்க் பண்ணி நிறைய படங்கள் ஒர்க் பண்ணிவிட்டு தனியாக முதல் முறையாக வந்து கடமைன்ற ஒரு படத்தை இயக்கியிருக்கேன். இந்த சிறிய படங்களுக்கு வந்து இந்த தேட்டர் வந்து கொஞ்சம் கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கு வந்து இந்த தேட்டர்ஸ் ஓனர்ஸ் எல்லாம் வந்து சிறிய படங்களுக்கு வந்து ஷோ கொடுக்கறதுக்கான முயற்சி எடுக்கணும். கண்டிப்பாக ஒரு ஷோ இந்த சின்ன சின்ன படங்கள் கேட்டு வர்றவங்களுக்கு ரிலீஸ் பண்ணி ஒரு ஷோவாக கொடுத்து உதவி பண்ணுங்கள். உதவி பண்ணிங்கன்னா அந்த சிறு தயாரிப்பாளர்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். ஆமாம், அதே மாதிரி சிறிய படங்களில் வந்து நல்ல கருத்துள்ள, நல்ல ஆழம், கருத்தாழமுள்ள நல்ல படங்கள் வந்துச்சுன்னா அதை மக்களும் ரசித்து பார்க்குறாங்க, ஆதரவும் தராங்க. தியேட்டர் ஓனர்ஸு கண்டிப்பாக அதுக்கு ஒரு ஆதரவு தந்து சிறுபட தயாரிப்பாளர்களுக்கு படத்தை ரிலீஸ் பண்ணதுக்காக உதவியாக இருக்கணுன்றதை நான் கேட்டுக்கிறேன்.